இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்ட மீனவர் பிரிஜோவின் உடல் நாளை நல்லடக்கம் செய்யப்படும் என்றும் போராட்டத்தை வாபஸ் பெறுவது குறித்து அதற்கு பின்பே முடிவு செய்யப்படும் எனவும் போராட்டக் குழுவினர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக போராட்டக் குழு உறுப்பினர் பேட்ரிக்குடன் நமது செய்தியாளர் ஆல்வின் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
தமிழக மீனவர் பிரிட்ஜோ இலங்கை கடற்படையால் சுட்டு கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து தங்களுடைய உரிமைக்காக அறவழியில் ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ந்து ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் என்பது ஒருபுறம் நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழலில் இந்த போராட்ட களத்திற்கு வந்து மத்திய அமைச்சர்கள் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகிய இருவரும் போராட்ட களத்திற்கு வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போராட்டக்காரர்களோடு பேச்சுவார்த்தையை காலை நடத்தினார்கள். அதன் பின்பாக போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில உறுப்பினர்களோடு தனியார் விடுதியிலும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தையில் எது போன்று பேசப்பட்டது என்பது குறித்த கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக அந்த போராட்ட குறித்த கருத்துக்களை அங்கு அமைச்சர்களோடு பேசிய நபர் பேட்ரிக் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு நாம் பேசலாம். ஐயா வணக்கம். இன்று மத்திய இணை அமைச்சர்களோடு அந்த போராட்ட குழு சார்பில் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டது?
அதாவது இந்த பேச்சுவார்த்தையில் இங்கே நமது மீனவர்கள் வைத்திருக்க கோரிக்கைகளை இந்த போராட்டக்குழு அமைச்சர்களிடம், மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களிடமும் நம்முடைய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களிடமும் கோரிக்கை வைத்த பொழுது அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். வருகிற 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதிகளுக்கு உள்ளாக ஒரு தேதி வாங்கி வெளியுறவுத்துறை செயலாளர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து அவர்களும் இரண்டு அமைச்சர்களும் உடனிருந்து இந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தை வெளியுறவுத்துறை செயலரிடம் வலியுறுத்தி இதற்கு உண்டான தீர்வை எட்டுவதற்கு உதவி செய்வதாக அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். மற்றும் சில கோரிக்கைகள், அதை போலவே இந்த இப்போ வைத்திருக்க கோரிக்கை அல்லாத கோரிக்கை, அந்த இலங்கை கடற்படையாலே சூடுபட்டு இறந்த குடும்பங்களுக்கு உதவுவதற்காக புனர்வாழ்வு குழு ஒன்று அமைக்கணும்னு நம்முடைய மீனவர்கள் சார்பில் கேட்டுக்கொண்டோம்.